இந்த புளியாக இருக்கிறது பூரா.
மொத்தம் 2 ஏக்கர் 81 சென்டா?
81 சென்ட் இது.
ஒரு நிலத்துக்கு உள்ளே இருக்குது.
ஆமாம்.
தார் ரோட்லேருந்து ஒரு நிலத்துக்குள்ளே.
5 மரத்து வரிசைன்னு வச்சுக்க அதில் வந்து.
அதான் ஒரு பாதை வாங்கி நிலத்துலேருந்து உள்ளே வந்து பாதை வாங்கணும். நல்லா இருக்குது. 2 ஏக்கர் 81 சென்ட்டு. இங்கே எல்லோரும் விவசாய பாதையில தான் போய்க்கிறாங்க. இது போகிறதுக்கு தடை இல்லை. இருந்தாலும் ஒரு நிலம் முன்னாடிக்கு அடுத்த நிலமாக இருக்குது. ஒரு பிரச்சனை இல்லை. பாதை கூட வாங்கிக்கலாம். இல்லை முன்னாடி இருக்க நிலமும் தனியாக தர்றாங்க. இப்போ இந்த 2 ஏக்கர் 81 சென்ட் மாமரத்தோடு வந்திருக்கு. பக்கத்தில் வாழை நட்டிருக்காங்க.
ஒரு தென்னம்பிள்ளை.
ஒரு தென்னம்பிள்ளையும் வாழையும் சேர்த்து நட்டிருக்காங்க. வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ இந்த 2 ஏக்கர் 81 சென்ட் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் சேலும்புங்கிற பாதையில் தான் இருக்குது. இதுதான் வரப்பு. அந்த சதுரமான ஒரு நிலம். இது இடம் சதுரமாக இருக்குது பாருங்கள், நற்சதுரமாக இருக்குது. விலை வந்து ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. 20 லட்சம். 2 ஏக்கர் 81 சென்ட்டை பார்த்துக்குங்க. வேணுங்கிறவங்க 9865742067 நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
பூரா அவருக்கு வெட்டி அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். என்னண்ணா அண்ணன்ஜியை வெட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.